வணக்கம். இன்னைக்கு ஒரு சம்பவம். இன்னைக்குன்னா நான் பேசுகிற இன்னைக்கு, அது எந்த தேதிங்கிறது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்படின்னு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குடும்பம் இருக்காங்க. அந்த குடும்பத்தார் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்ல பழக்கம். என்னுடைய மனைவி பால்கனியில் துணி காயப்படுறதுக்காடி வந்திருக்கும் போது பார்த்தா அவங்க வீட்டில் ஆம்புலன்ஸ் இருக்கு. அந்த வீட்டில் இருக்கிற அந்த அம்மாவுக்கு வந்து கேன்சர், அவங்களுக்கு பல வருடங்களாக அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு இந்த இதை அப்படியே ஒரு நிமிடம் நிறுத்திட்டு Vietnam வீடு அப்படிங்கிற படத்தை பற்றி சொல்கிறதுக்கு தான் இந்த பேச்சையை நான் ஆரம்பிக்கிறேங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். இவனடா அவன் சொந்த கதையை சோக கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறானே அப்படின்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து Vietnam வீடு சிவாஜியும் பத்மினியும் வாழ்ந்து காட்டிய பிரஸ்டீஜ் பத்மனாகவே வாழ்ந்த அந்த Vietnam வீடு படத்தை பற்றி தான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்து வீட்டிலிருந்து அப்படியே ஆரம்பிக்கிற விஷயத்த. பக்கத்துல ஒரு ஒரு ஆயிரம் அடி தூரத்துல இருக்கிற அவங்க வீட்டுல ஆம்புலன்ஸ் வந்து நின்றுச்சு. அவன் அந்த அம்மாவுக்கு வந்து கேன்சர், அதுக்காக ட்ரீட்மெண்ட்டு, கீமோதெரபி அப்படி இப்படின்னு பல சிகிச்சைகள் எடுத்துட்டு இருக்காங்க. என்னிடமே நிறைய கோவில்களுக்கு அவங்க போகணும்னு ஆசைப்பட்டு பல கோவில்களுக்கு நான் அவங்களுக்கு தரிசனம் பண்றதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்து கடந்த நாலு மாதங்களுக்கு முன்னாடி கூட பல கோயில்களுக்கு திருப்பட்டூர், திருப்பஞ்சலி அப்படி இப்படின்னு பல கோயில்களுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. நானும் அவர்களுக்காக அர்ச்சனை செஞ்சிருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆம்புலன்ஸை பார்த்துட்டு என் மனைவி என்கிட்ட சொல்ல, உடனே கிருத்தியா வா போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் சட்டையை மாட்டிட்டு கிளம்பி போய் பார்க்க கிட்டத்தட்ட ஒரு குழந்தையை போல அவங்க இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அப்படி லட்சுமிகரமாக மங்களகரமாக சிரிச்ச முகத்தோட நம்ம வீட்டில் எத்தனையோ பூஜைகளுக்கு, சாய்பாபா பூஜைகளுக்கெல்லாம் வந்து கலந்துட்டு இருந்தவங்க. அப்படி இருக்கும்போது ஆஹ் சுமங்கலியாக அப்படியே சுருங்கி கிடக்கிற அந்த அம்மாவை பார்க்குறேன். நான் அவங்க கணவர் எல்லாருமா சேர்ந்து அவங்கள அப்படியே இதில் எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரெச்சர்களை தூக்கி வச்சு அதை அப்படியே தூக்கிட்டு போய் ஆம்புலன்ஸில் இது பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க கிளம்பி போனாங்க. இந்த இடத்துல அங்கேருந்து திரும்ப வீட்டுக்கு வரும்பொழுது எங்கள் அம்மாவுடைய ஞாபகம் வந்தது. ஒரு நிமிஷம் இதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி எங்கள் அப்பா உடல்நல குறைவாக காண காலமாயிட்டார், எண்பத்தி நாலாவது வயசுல. அப்போ எங்கள் அம்மாவுக்கு எழுபத்தி நாலு வயசு. எங்கள் அப்பா ஜனவரி ஆறாம் தேதி காலமாகிறாரு. அதுக்கப்புறமா ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து எங்கள் அம்மாவுக்கு உடல் நலம் குன்றி போயிடுச்சு. எங்கள் அம்மாவால் எங்கள் அப்பாவுடைய பிரிவை, எங்கள் அப்பாவுடைய இல்லாத அந்த இழப்பு, அந்த சூழலை எங்கள் அம்மாவால் தாங்கிக்கவே முடியலை. உருக்குலைந்து போய் பிப்ரவரி மாதம் ஜனவரி ரெண்டாம் தேதி உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வந்து சென்னையிலேருந்து திருச்சிக்கு ஓடினவன் பிப்ரவரி ரெண்டாம் தேதி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் திருச்சிக்கு ஓடுறேன் நான். அதற்கு பிறகு அம்மாவுக்கான சிகிச்சைகள் அப்படி இப்படின்னு பார்த்து எங்க அப்பா இறந்து ஒரு வருடம் ஆகி ஒரு மாதம் ஆன அந்த நிலையில எங்க அம்மா எங்களை விட்டு இறந்து போனாங்க. எங்க எங்க அம்மா விதவையாக இறந்து போனாங்க. அப்பா இல்லாத அந்த வெறுமையை தாங்க முடியாத சூழ்நிலையில இறந்து போனாங்க. இங்க உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற கடைசி முனையில இருக்கிற அந்த அந்த அம்மா அந்த கணவர் அப்படின்னு பார்க்கும்போது நெஞ்சே எனக்கு பதறி போய் இது ரெண்டுத்தையுமே நான் நினைச்சு பார்த்தேன். Vietnam வீடு படத்தை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். Vietnam வீடு பிரஸ்டீஜ் பத்மநாபன், ஸ்ரீகாந்த்னு ஒரு பையன், நாகேஷ்னு ஒரு பையன், இன்னொரு பொண்ணு ஒரு ஒன்று, ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. யாருக்கு? பிரஸ்டீஜ் பத்மநாபன்கிற அந்த சிவாஜிக்கும் சாவித்ரி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்ச பத்மினிக்கும். ஆஹ் இந்த குடும்பத்துல வந்து ஒவ்வொரு சிக்கல்கள் ஒவ்வொரு பிரச்சனைகள் அப்படின்னு இருக்க ரிட்டையர்ட் ஆகிவிட்ட அந்த தகப்பன் ஆஹ் தன்னுடைய இறுதி காலத்தை எப்படி கழிக்கிறாரு, எப்படியான அவமானங்களை சந்திக்கிறாரு, மகன்களே எப்படிப்பட்ட அவமானங்களை தராரு, வீட்டுல மகனும் மருமகளும் மதிக்காத போது அந்த வேலைக்காரன் கூட அவரை மதிக்காம இருக்கிறது அப்படின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும்போது அவருக்கு இதயத்துல பிரச்சனை, நெஞ்சில பிரச்சனை, ஹார்ட்ல ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி மருத்துவமனைக்கு போகணும், ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்ல ஒரு நாள் தன்னுடைய மனைவியோட சிவாஜி அவர்கள், அதாவது பிரஸ்டீஜ் பத்மநாபன் அவர்கள் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது அப்ப பத்மினி சொல்லுவாங்க, அண்ணா ஆப்ரேஷன்லாம் வேண்டாம்ண்ணா, ஆப்ரேஷன்லாம் உங்களுக்கு தாங்காதுண்ணா, எனக்கு பயமா இருக்குண்ணா, என் பூவையும் பொட்டையும் பறிச்சிடாதேண்ணா, நீங்க இப்படியே இருந்துருங்கண்ணா, எனக்கு பயமா இருக்குண்ணா, என்னை விட்டுட்டு போயிடாதீங்கண்ணா அப்படின்னு பத்மினி சொன்ன உடனே சிவாஜி சார் பிரஸ்டீஜ் பத்மநாபன் அப்படியே பார்த்துட்டு, சாவித்ரி உன்னோட பூவுக்கும் பொட்டுக்கும் நீ கொடுக்கக்கூடிய மரியாதைய அந்த பூவையும் பொட்டையும் கொடுத்த புருஷனுக்கும் கொடுக்க மாட்டேங்கிறேடி, நான் என்னடி தப்பு பண்ணினேன்? இந்த பூவும் பொட்டுமா வச்சுட்டு நீ அப்படியே சீக்கிரமா என்னை விட்டுட்டு நீ போயிடணும்னு நினைச்சு நீ சொல்ற, எனக்கு புரியுறது. என்னடி என்னடி பண்ண சொல்ற? என் பையனை நான் வந்து திட்டுறது தப்பா? ஒழுங்கா இரு, ஹானஸ்டா இரு அப்படின்னு நான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்றது தப்பாடி சாவித்திரி? யாருமே இதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாளே சாவித்திரி. மூத்தவன் என்னடான்னா முறுக்கிண்டு அப்படி இருக்கான், மருமா பொண்ணு என்னடான்னா இப்படி இருக்கான், சின்ன பையன் என்னடான்னா ஒரு உதவாக்கரையா அவன் சுத்திட்டு இருக்கான். யாருமே என் மனசை புரிஞ்சிக்கிறதே இல்லடி. நான் வேணும்னா திட்டுறேன், வேணும்னா நான் அவளெல்லாம் காயப்படுத்துறேன் அப்படின்னு சிவாஜி சார் Vietnam வீடு சுந்தரம் டயலாக்.
சாவித்திரி நீ இருக்கிறச்சியே என்ன இந்த பசங்க எல்லாம் இப்படி பண்றதுங்களே, நீ போயிட்டா இவங்க என்னடி பண்ணுவா, என்னைய எப்படி பார்த்துப்பா அப்படி சொல்லிக்கிட்டே வந்துட்டு குரல் அப்படியே உடஞ்சிரும் சிவாஜி கணேசனுக்கு. அதானே சிம்ம குரலும் சிவாஜி கணேசன், நடிப்பின் இமயம். அப்படியே குரல் உடஞ்சி, சாவித்திரி நீ இருக்கும்போதே நான் போயிடணும்டி அப்படிம்பார். இங்க அந்த அந்த சீன் இருக்குல்ல, அந்த சீன் நான் வந்து கிட்டத்தட்ட Vietnam வீடு படத்தை நான் ஒரு எண்பத்தி ஐந்து தடவைக்கு மேல தொண்ணூறு தடவைக்கு மேல நான் பார்த்துருப்பேன். ஒவ்வொரு தடவையும் அந்த காட்சியில கண் கலங்கிடுவேன், நெஞ்சு அப்படியே கனமாயிடும் அப்படியே எனக்கு. Vietnam வீடு சுந்தரம் அந்த படத்தை அவர் நாடகமாக்கி அதை sivaji ganesan அவர்களே தயாரித்து பி மாதவன் அவர்கள் இயக்கி அந்த படம் சாவித்திரி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல பத்மினி வாழ்ந்திருப்பாங்க. பிரஸ்டீஜ் பத்மனாவே ஒரு அவதாரம் எடுத்திருப்பார் சிவாஜி. அப்ப இதை சொல்றது சுமங்கலியாகவே இங்க இருக்கிற எல்லா பெண்களும் அப்படித்தானே, சுமங்கலியாவே இறந்துடணும்னு ஆசைப்படுறேன், நெத்தியில குங்குமத்தோட பொட்டோட மஞ்சளோட செத்து போயிடணும்னு ஆசைப்படுற பெண்கள் இருக்கிற உலகம் இது. ஆனால் இங்கே தனிமையோடையும் வெறுமையோடும் இருக்கிற அந்த புருஷன்மார்களுடைய நிலை இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கொடுமை. அந்த விஷயத்தை அந்த இடத்துல காட்சிப்படுத்தி இருக்கிற விதம், டயலாக் டெலிவரி, அந்த அழுகை, அந்த உணர்ச்சி பெருக்கு, ஆப்ரேஷனுக்கு தாங்க முடியாத உடம்பு உங்களுக்கு வலிக்குமே அப்படின்னு சொல்கிற அந்த மனைவி, பூவுக்கு தருகிற மரியாதையை எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறேடி அப்படின்னு சொல்கிற அந்த இயலாமை. ஏண்டி நீ இருக்கும் போதே என் பிள்ளைங்க என்னைய சரியா பாத்துக்கலையே, நீயும் போயிட்டீன்னா என்னை என்னடி பண்ணுவானுங்க, அதனால சாவித்திரி நீ இருக்கும் போதே நான் போயிடணுண்டி அப்படின்னு சொல்ற அந்த விதம். இந்த தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு அப்பாவுக்கும் அம்மாவுக்குமான அந்த வாழ்வியல் சம்பவமா தான், அவர்களுடைய உணர்வின் பிரதிபலிப்பாத்தான் அந்த Vietnam வீடு படத்தினுடைய அந்த காட்சியை நான் பார்க்கிறேன். அதை வெறும் காட்சியா இல்லாம ஒரு வீட்டு ஜன்னலை திறந்து பார்த்தால் என்ன பேசுவார்களோ அப்படியான ஒரு பேச்சாக, ஒரு சோகமாக, ஒரு துக்கமாக தான் இந்த பிரஸ்டீஜ் பத்மநாபனும் சாவித்திரியும் பேசிட்ட இந்த விஷயத்தை நான் ஃபீல் பண்ணேன்.